Hi guys, welcome our Vicky Moni channel. இன்றைக்கி என்ன வீடியோனா, நம்ம சாட்டர்டே எடுத்த விலாக் தான் இது. சாட்டர்டே ஒரு சிக்ஸ் ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் அந்த மாதிரிலாம் சன்ரைஸோட மழை பெஞ்சுதுங்க. இந்த மாதிரி சன்ரைஸோட மழை பெய்யக்குள்ளெல்லாம் இந்த கிராமத்துலலாம் நரிக்கும் பூனைக்கும் கல்யாணம் நடக்குது, அதான் சன்ரைஸோட மழை பெய்யுது. ஆனால் செம்ம மழைங்க. இதை வந்து கண்ட்ரோலே பண்ண முடியாத அளவு மழை. பட் எங்கள் ஊர் சைடெலாம் மழை இல்லை, கிராமத்து சைடெலாம். ஏன்னா மழை வேணான்னு சொன்னோன்னா சோளக்கதிர்லாம் வந்து அறுவடை பண்ணுறதுக்காக இருந்தாங்க. அதனாலவே மழை வேணாம், இங்கே மட்டும் பெய்யட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். நல்லபடியாக இங்கே மட்டும் தான் பேஞ்சுது போல். ஆனால் ஒரு நல்ல காற்றோட பாருங்கள், நீங்களே பாருங்கள் அந்த தென்னை மரம் எந்த ஸ்போஸ் இதுவில் போச்சுன்ட்டு. நல்லா பால்கனிலாம் நல்லா தண்ணி வந்துடுச்சு. ரோடே அந்த ரோடு போட்டாங்களே அந்த செம்மண்லாம் கரைஞ்சி போகிற அளவு நல்லா தண்ணி வந்துடுச்சுங்க. நீங்களே பார்த்தா தெரியும். அதுக்கப்புறம் வந்து நைட்டு ஃபுல்லாக கரண்ட் இல்லை பாண்டிச்சேரியில். அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக நான் தூங்குனதே ஒரு ஒன் ஓ கிளாக் அந்த மாதிரி தான். கரண்ட்டே அப்போ தான் வந்துச்சு. நிறைய கொசு வேறு வர ஆரம்பிச்சிருச்சு. ஃபேன் காற்று இல்லைன்னு சொல்லிட்டு டோர்லாம் ஓப்பன் பண்ணி வச்சதால் கொசு வந்துடுச்சு. அதனால தான் இந்த வந்து கொட்டாங்கச்சியில் இந்த இந்த நெருப்பு கனியை வச்சு அதில் வந்து சாம்பிராணி தூள் போட்டாலே சூப்பராக புகை வரும். ஃபஸ்ட்டு வந்து எல்லா ரூமையும் க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த புகையை போட்டு விட்டுட்டு நானும் ஹஸ்பண்டும் கொஞ்ச நேரம் வெளில உக்காந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தா ஓரளவு தூங்க முடிஞ்சுது. பட் காற்று இல்லாமல் தூக்கமே வரல. சரி இன்றைக்கி ஒன் டே எப்படின்னா பொறுத்து போய்டும்னு சொல்லிட்டு தான் நல்லா வந்து நல்லா புகையை போட்டு விட்டேன். தயவுசெய்து கொட்டாங்காய்ச்சலாம் இருந்ததுன்னா மிஸ் பண்ணாமல் பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. இது மாதிரி யூஸ் பண்ணலாம். பேபி பிறந்தப்பெல்லாம் இதெல்லாம் நான் நிறைய எடுத்து வச்சுருந்தேன். ஏன்னா அப்போ வந்து தலைக்கு குளிச்சேன்னா இந்த மாதிரி புகை சாம்பிராணி புகை போடணும்னு சொல்லிட்டு நெருப்பு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேஸ் அடுப்புலேயே தான் இது பண்ணிப்பேன். சரி மழை நின்னதும் கிராசரிஸ் கொஞ்சம் வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு ஹஸ்பண்டுக்காக மேகி அந்த இருட்டிலே தான் செய்கிற மேகி லைட்டு ஃப்ளாஷ் வச்சுட்டு அப்புறம் ஒரு டீ போட்டு குடிச்சிட்டு அன்றைக்கி நைட்டு டே எப்படியோ நல்லபடியாக முடிஞ்சுது. மார்னிங் சண்டே மார்னிங் சண்டே எடுத்த விலாக் தான். சரி மீன் ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லிட்டு மீன் வாங்க போகலான்னு சொல்லிட்டு நானும் ஹஸ்பண்டும் தான் கிளம்பிட்டோம். அந்த ஈன்னு காமிச்சிட்டு போகிறல அது நான் தான், இது என்னோடய ஹஸ்பண்டு. சரி போய் மீன் மீன் இறா அவங்களுக்கு இறால் வேணும்னு சொன்னாங்க. சரி இறா இறால் வாங்கிட்டு அங்கே இருக்கவங்களாம் அந்த ஒரு கூறு எனக்கு கொடுத்தாங்க. எப்படி இருக்கும்னு எனக்கு தெரில. நான் வேறம் பேசிலாம் எனக்கு வாங்க தெரியாது. நானும் மீனவர் பொண்ணு தான். ஆனால் எனக்கு இதெல்லாம் வேறம் பேசி வாங்கணும்னு அதெல்லாம் தெரியாது. சரி இந்த காசு கொடுக்குறாங்களா கேட்டாங்களா அப்படியே கொடுத்துட்டு வந்துடுவேன். எக்ஸ்ட்ரா போடுறாங்களான்னு கூட தெரியாது. அங்கே இருக்கவங்களாம் அங்கிள்லாம் வேற பேசி வாங்கிறதுக்காக நின்றுட்டு இருந்தாங்க. சரி கொடுத்த அளவு போதும்னு சொல்லிட்டு நானும் எடுத்துகிட்டு வந்தேன். இந்த கடல் மீன்லாம் எப்படி நல்லா இருக்கா இல்லையா, அது எப்படி கெஸ் பண்ணுறது கண்டுபிடிக்கிறதுன்னு எனக்கு தெரியாது. கொடுக்கறத வாங்கிட்டு வந்துடுவேன். ஆனால் பெரிய மீன்லாம் வந்து அந்த செவுலில் வந்து அந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகாமல் இருக்கணும். நீங்கள் இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணி பாருங்கள். விரால் மீன், சிலேபி அந்த மாதிரி மீன்லலாம் நீங்கள் வந்து அந்த செவுலில் வந்து கலர் வந்து ரெட் கலரில் இருக்கணும். இல்லைன்னா ஒரு மாதிரி டல்லாக இருந்துச்சுன்னா அதெல்லாம் ரெண்டு நாள் மீனுன்னு அர்த்தம். வாங்கும்போது பார்த்து வாங்குங்க. அல்டிமேட்டான ஒரு இறால் தொக்கு தான் வச்சேன். டேஸ்டியாகவே இருந்தது. இது வந்து நான் மோஸ்ட்லி வந்து பிரியாணி பண்ணுவேன். இறால் வாங்கினா பிரியாணி பண்ணுருவேன் வீட்டில் கன்ஃபார்ம். அப்புறம் வந்து இறால் தொக்கு வச்சுட்டுனா சரி தொக்கே கேட்டாங்க. அவங்க வந்து ஒரு ஃபங்க்ஷன் கிரகப்பிரவேசம் போகிறேன்னு சொல்லிட்டு இறால் பண்ணிவிட்டு தோசை பண்ணிவிடுமா அப்படின்னாங்க. அது ரெண்டும் தான் பண்ணேன். நல்லா கிறிஸ்பியான ஒரு தோசையும் நல்லா கலர்ஃபுல்லான டேஸ்டியான இறால் தொக்குமே பண்ணேன். அல்டிமேட்டாக வந்துருந்தது. ஹோட்டல் ஸ்டைலில் தான் சூப்பராகவே இருந்தது. நான் எந்த மசாலாவும் ஆட் பண்ணல, எல்லாமே பேஸ்ட் ஆக்கிட்டேன் காய்கறிலாம். மசாலா வந்து வீட்டு குழம்பு மிளகாய் தூளும் கரம் மசாலாவும் தான் ஆட் பண்ணேன். காரமும் கரெக்டாக இருந்தது. ஒரு சில்லி போட்டுக்கிட்டேன். டேஸ்ட்டாக இருந்தது. அவர் சாப்பிட்டு பார்த்து ரியாக்ஷன் கொடுக்குறாராம். அதிலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் உண்மையாக கன்ஃபார்மாக டேஸ்ட்டாக இருந்தது. நல்லா இல்லைனா நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு போயிடுவார் என்னோடய ஹஸ்பண்டு. சூப்பராக இருக்குது சொன்னார். அப்புறம் வந்து இந்த மாதிரி தோசை ஊற்றும் போது நல்லா மிருகலாக மொருவலாக ஊற்றணுன்னா இந்த மாதிரி எடுத்துகிட்டு வரும். அதான் மொருவலாக வருதுன்னு அர்த்தம். எங்கள் ஆயா சுடுவாங்க, நல்லா ரெண்டு கரண்டி மாவு எடுத்து தடி தடியாக ஊற்றிடுவாங்க. ஆனால் எனக்கு என்னன்னா நான் தோசை ஊற்றுறது மெலிசாக ஊற்றுவேன், அது பிடிக்காது சொல்லுவாங்க. ஆனால் அம்மா ரெண்டு கரண்டி மாவு எடுத்து ஊற்றுமா, நல்லா மொத்தையாக ஊற்றுமா அப்படின்ட்டுன்னுவாங்க. நான் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே ஊற்றி கொடுத்துருவேன். நம்ம ஜென்ரேஷனுக்கு அவங்க ஒத்து வர மாட்றாங்க, அவங்க ஜென்ரேஷனுக்கு நாம் ஒத்து வர மாட்டோம். இதான் அங்கே காமெடியே. ஒரு ஸ்டஃபிங் மாதிரி இந்த தோசையில் வச்சு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தேன். அதனால ஒரு வாய் எனக்கு ஊட்டி விட்டாங்க. அப்படியே ஒரு சேஸ் பண்ணி நாங்கள் ரெண்டு பேருமே ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். அவங்க வந்து நல்லா மாப்பிள்ளை மாதிரி கிளம்பிட்டாங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு. சரி போயிட்டு வாப்பா அப்படின்ட்டு. நான் இறால் எக்ஸ்ட்ரா தானே தொக்கு வச்சுருந்தேன், அதனால் நம்ம மதியம் சாப்பிட்டுக்கலாம் சாதம் வடிச்சுன்னு சொல்லிட்டு அதே சாப்பிட்டா. அவங்க பிரியாணி மட்டன் பிரியாணிலாம் சாப்பிட்டாங்க. இந்த மண்ணை மெரிச்சு வந்து மெரிச்சிட்டு வந்து விட்டுட்டோமா, ஃபுல்லாக இதுவாகிடுச்சி. பெருக்கி எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன். சண்டே வந்து சிறு துளி பெருவெள்ளம்ன்ற மாதிரி ஜிஆர்டியில் தான் ஒரு தௌசண்ட் ருபீஸுக்கு வந்து ஸ்கீம் கட்டிகிட்டு இருக்கேன். என்ன கிராம் வருதோ பார்க்க எடுக்கலாம்னு சொல்லிட்டு தான், செய்கூலி சேதாரம் இல்லாமல். அப்புறம் வந்து ஒரு இந்த திங்ஸு எதுக்கு போனேனே தெரில பாத்திர கடைக்கு, ஆனால் போயிட்டு வந்துட்டேன். ஒரு சொம்பு, கிளாஸு, அப்புறம் வந்து மணி வாங்கலான்னு தான் ஒரு ஐடியா. மணி வாங்கணும், சரி பாப்பா உடச்சிட்டா வீட்டிலன்னு சொல்லிட்டு மணி வாங்கலாம் பார்த்தா அது வந்து செவன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் வருது. சரி நான் வந்துட்டேன். இந்த ட்ரெண்டிங் கப்பு, இந்த லஞ்ச் பாக்ஸு ஹஸ்பண்டுக்கெலாம் லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணுவாங்களா இன்ஸ்டாகிராம்லேயோ யூடியூப்லேயோ, அந்த லஞ்ச் பாக்ஸ் தான் வேணுன்னா வந்து வாங்கிக்கோங்க. பாண்டிச்சேரியில் இந்த டீ கிளாஸ் வேணும்னு கேட்டாங்க. இருக்கிற டீ கிளாஸ்க்கே வேலை இல்லை, இதுக்கு என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு வாங்க அப்படின்னு. அது ஒரு செவன்ட்டி ருபீஸுங்க. நான் ஒரே ஒரு கரண்டி எடுத்துக்கிறேன், தட்டு எடுத்துக்கிறேன்னு சொன்னால் வேணான்னிட்டு அவங்க டீ கிளாஸ் வந்து செவன்ட்டி ருபீஸுக்கு எடுக்கிறாங்களாம். சரி அப்படியே மேலே பிளாஸ்டிக் ஸ்டோர் இருக்குது, அங்கே போய் பாட்டில்ஸ்லாம் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு வாட்டர் பாட்டில்லாம் வந்து மிஸ் பண் குழந்தைங்க கூட எல்கேஜி யூகேஜி படிக்கிற குழந்தைங்க கூட பத்திரமா இந்த வாட்டர் பாட்டில்லாம் எடுத்துகிட்டு வரோம். மாதத்துக்கு ஒன்று ஒன்று வேணுன்ட்டே விட்டு வராங்களா இல்லை புதுசு புதுசாக எடுத்துகிட்டு போகணும் விட்டு வராங்களான்னு தெரியல, மிஸ் பண்ணிட்டு வந்துடுறாங்க. சரி வாட்டர் பாட்டில் வாங்கணும் அப்படி சொல்லிட்டு வாட்டர் பாட்டிலும் எடுத்துட்டோம். அவங்களே தான் சூஸ் பண்ணாங்க. ரெட் கலர் ஓ ரெட் கலரில் ஒன்று, மேலே வந்து சில்வர் மூடி போட்ட மாதிரி நல்லாவே இருந்துச்சு. இந்த பெரிய பாட்டில் பார்த்தேன் சூப்பர் மார்க்கெட்டில் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்க்கே இருந்தது, seventy nine rupees sorry seventy nine rupees இருந்தது. இங்கே வந்து ஒன் ஃபிஃப்டி. இந்த குட்டி டஸ்ட்பின்னு, அப்புறம் சின்ன சின்ன யூனிக்கான பொருள்கள்லாம் இருந்தது. எனக்கு தேவையானதை மட்டும் எடுத்துகிட்டு வந்தேன். ஆனால் பட் எனக்கு ஒன்றே ஒன்று தான், இந்த டீ கிளாஸ் தாங்க. நானும் டீ கிளாஸ்லேயே தான் வந்து முடிக்கிறேன். ஆனால் கிளாஸ் அது கண்ணாடி கிளாஸ் மாதிரி குடிச்சு காமிக்கிறாங்களாம், ரெண்டு பேருக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை எடுத்தோம். நீங்கள் எவ்வளோ ரேட் இருக்கும்னு நினைக்கிறீங்க அந்த டீ கிளாஸ்? வெறும் பதினஞ்சு ரூபா தாங்க. சூப்பராகவே இருந்துச்சு. அதை எடுத்துகிட்டு சரி பையா பானி வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் பையா பானி சாப்பிட்டா அஞ்சே அஞ்சு தான் தந்தாங்கங்க. அஞ்சு பீஸ் தான் கொடுத்தாங்க. அது வந்து எவ்வளோன்னு சொல்கிறாங்கன்னா இருபது ரூபான்ட்டாங்க. சரி அப்படியே மனசை தேற்றிட்டு வந்து ஹஸ்பண்ட் வந்து ஒரு லெஸ்ஸி குடித்தாங்க. வீட்டில் அவ்வளோ லெஸ்ஸி போட்டு தருவேன், இங்கே வந்து லெஸ்ஸியே போட்டு தர மாட்டேறம்மான்னு. சரி எனக்கு வேணும், நான் லெஸ்ஸி குடிக்க போகிறேன் அப்படின்னு சொன்னால் கூட பரவாயில்ல, லெஸ்ஸியே போட்டு தர மாட்டேறேன் அப்படின்ட்டாங்க. லெஸ்ஸி வீடியோ கூட ஒன்று ஷேர் பண்ணியிருந்தேன், நீங்களே பார்த்துருப்பீங்கள, அவங்களுக்கு தான் போட்டேன். நான் லெஸ்ஸி வந்து குடிக்க மாட்டேன்ட்டு அவங்களுக்கு தான் போட்டு கொடுத்தேன். ஆனால் ஒரு சிப் பண்ணேன், சூப்பராகவே இருந்துச்சு. அப்புறம் ப்ரவடைன்ஸ் மால் தான் வந்தோம். சும்மா மாலை விசிட் பண்ணி போவோமேன்னு சொல்லிட்டு வந்தேன். ஐஸ்கிரீம்லாம் வாங்கினோம், சும்மா சுற்றி பார்த்தோம் மேக்ஸ் அந்த மாதிரி. சரி அப்பா ஃபோன் பண்ணாங்க, கீரை வைக்க வந்திருக்கம்மா அப்படின்ட்டு. அப்படியே அப்பா கிட்ட ஒரு விசிட் போட்டு அப்பாவுக்கு ஒரு ஜூஸ் வாங்கிட்டு போய் கொடுத்தேன். அப்பாவுக்கு வேறு பல்லு வலி சொல்லிட்டாங்க. சரி சிக்கன் எடுத்துகிட்டு போகலாம், எதுவுமே செய்யலையே அப்படின்ட்டு சிக்ஸ்டி ஃபைவ் போடுறதுக்காக போனால் அஸ்கி பார்த்தா அங்கே ஒருத்தவன் வேறு என்னை மொறச்சி மொறச்சி பார்த்தான், அந்த டாகு பையன் என்னன்னு தெரில. சரி அப் அப்புறம் வந்து கிளாஸ்லாம் எடுத்து எடுத்து பார்த்துங்கன்னா உங்களுக்கும் காமிக்கணும்ல, அதனால் அழகாக இருந்துச்சு, சின்னதாக யூனிக்காக அழகாக இருந்துச்சு. சரி சிக்ஸ்டி ஃபைவ் போட ச ஆரம்பிச்சிடலான்னு சிக்கன்லாம் மேரினேட் பண்ணி வச்சுட்டேன். வந்த உடனே மேரினேட் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் வந்து ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் தான் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் போட ஆரம்பிச்சிட்டேன். இந்த மாதிரி முன்னாடியே நீங்கள் வந்து ஊற வச்சிட்டுனா வந்து சூப்பராக வந்து கிறிஸ்பியாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும், நல்லா மொறு மொறுன்னு இருக்கும்.
நல்லா எண்ணெய் வந்து காஞ்சதுக்கப்புறம் போடுங்க. ஒரு சைடு வெந்த உடனே நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறி விட்டால் தான் அந்த வந்து எல்லா சைடுமே நல்லா கிறிஸ்பியாக பாய் இது அதான் வே வேவும். நல்லா பண்ணுங்கள். சிக்ஸ்டி ஃபைவ் வந்து எப்படி பண்ணுவோம், மாவு எதனா ஆட் பண்ணணுமா, அதுக்கெலாம் டிப்ஸ் வேணால் எனக்கு ஒரு ரெட் கலர் ஹார்ட்டின் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்காக வந்து அந்த வீடியோ போடுவேன். சிக்ஸ்டி ஃபைவ் வாங்கி அந்த என்னென்ன மசாலாலாம் ஆட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நல்லா சூப்பராகவே இருக்கும். அப்புறம் அப்பா வந்தாங்கள்ல, அவங்களுக்காக தான் இந்த சிக்ஸ்டி ஃபைவ். நாங்கள் தான் ப்ரான் தொக்கு சாப்பிட்டோம்ல, சரி அப்பாவுக்கு பல்லு வலி ரசம் வச்சு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு ரச சாதமும் அப்புறம் லைட்டாக கிரேவி எடுத்து வச்சுருந்தேன், சிக்ஸ்டி ஃபைவ் எடுத்து வச்சுருந்தேன். பட் அவரும் சிக்ஸ்டி ஃபைவ்லாம் சாப்பிட்ல, நாங்களே தான் சாப்பிட்டோம். பாப்பாவும் ஊருக்கு போயிட்டாங்களா, நானும் ஹஸ்பண்ட் தான் சாப்பிட்டோம். நல்லாவே டேஸ்டியாக இருந்துச்சு. உங்கள் வீட்டில் நீங்கள் சண்டே என்ன பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த பீஸ் எடுத்து காமிக்கிறேன், நீங்களே பாருங்களேன். வெந்த பீஸ் நல்லா வெந்திருக்கும். ஆனால் செம சூடு, கையே பற்றிக்கிச்சு. அப்புறம் சரி சண்டே ஒரு நான் ரீல்ஸ் பண்ணலாம் எப்படி, அதனால் ஒரு காமெடி ரீல்ஸ் தாங்க பண்ணோம். இன்ஸ்டாவிலையும் யூடியூப்லேயும் இந்த ரீல்ஸை வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். கன் கன்ஃபார்மாக எல்லோரும் விசிட் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து அப்புறம் டீ வச்சு தாங்க குடித்தேன். டீ வச்சு குடிச்சிட்டு புது கிளாஸ் ஆச்சு, பழைய கிளாஸ்லாம் ஓர வச்சுட்டு புது கிளாஸ் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் வந்து டீ ரெண்டு பேருக்குமே டீ ஃபில்ட்ரு பண்ணி குடிச்சிட்டு டேவை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நாங்கள் டீ லவர், அதனாலே இந்த டீ கிளாஸ் வாங்கினோம். நீங்கள் யார் யாரெல்லாம் டீ லவர் சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? முடிஞ்சளவு என்னோடய வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள், ஃபுல் வீடியோஸ் பாருங்கள். எனக்கு எதனா டிப்ஸ் கொடுங்க, லைக் பண்ணுங்கள், நல்ல கமெண்ட்ஸாக பண்ணுங்கள். சில பேர் வந்து லைவில் வந்து கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டேன், அதெல்லாம் தப்பாக நினச்சிக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. உங்கள் சேனல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். பாய்.